இன்னைக்கெல்லாம் பாருங்க, இளைஞரணி சீட்டு கொடுத்திருக்கிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் மேற்பார்வையில் இருக்கு, மூன்று அமைச்சர்கள், எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில செலவு செய்யலாம். இதான் வெளியே மக்கள் பேசிக்கிறாங்க. ஆனா நம் முன்னால் இருக்கக்கூடிய இந்த சாமானியன் பவானியிலிருந்து கோவை வரை தேசிய நெடுஞ்சாலையில பத்தாயிரம் மரக்கன்றுகள் நட்டிருக்கின்றார். பத்தாயிரம் மரக்கன்றுகள் நட்டு வளர்க்கிறார். ஐயா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படை தகுதி என்னன்னா ஒரு மக்கள் சேவகனாக இருக்க வேண்டும். அடிப்படை தகுதி எம்பி எலெக்ஷன்ல அடிப்படை தகுதி, அடிப்படை தகுதி மக்களுக்கு சேவை பண்றாங்களா? பத்தாயிரம் மரக்கன்றுகள் பவானியிலிருந்து கோயம்புத்தூர் வரை, ஆறு முறை பசுமை காவலன் என்கின்ற விருது, ஆறு முறை. இதெல்லாம் அதிகாரம் இல்லாம ஐயா, அதிகாரம் இல்லாம ஒரு சாமானிய மனிதனாக அண்ணன் ஜி கே வாசன் ஐயாவுடைய முழு அன்பை பெற்று தமிழ் மாநில காங்கிரசினுடைய சாதாரண தொண்டனாக இருந்து அண்ணன் விஜயகுமார் அவர்கள் செய்திருக்கக்கூடிய பணி அளப்பரிய ஒரு பணி. இன்னைக்கு உங்கள் முன்னால் நாம் நின்று கொண்டிருப்பது, நீங்கள் எல்லோரும் அவருக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கும். விஜயகுமார் அவர்களுக்கு அதிகாரம் அளித்து இந்த பாராளுமன்றத்தில் ஈரோடுக்கு சேவை செய்வதற்கு நாம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரி, நாம் அதை மறந்துவிடக் கூடாது. அதை தாண்டி இன்னொன்னு பாருங்க, இன்னைக்கு ஈரோட்டுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னங்க? முதலமைச்சர் ஈரோட்டுக்கு வர்றார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஒரு முதலமைச்சரே பொய் சொல்றார். என்னங்க முதலமைச்சர் என்ன பொய் சொல்றாருங்க? எழுதி கொடுத்த சீட்டிலிருந்து படிக்கிறார், கீழ்பவானி வாய்க்கால், கீழ்பவானி வாய்க்கால்ல மொத்த பாசனம் மூணு லட்சம் ஏக்கருங்கிறார். நீங்க நம்புறீங்களா? இதே திமுக அரசு வேற வேற கலெக்டர் போய் கேட்டீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ஏக்கர்மா. முதலமைச்சர் வந்து மேடையில மைக் எடுத்து மூன்று லட்சம் ஏக்கர். ஐயா, எதற்கு நான் இதை சொல்லுகின்றேன் என்றால், ஒரு முதலமைச்சருக்கு ஈரோட்டுல பாசன வசதி கீழ்பவானியில எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு முதலமைச்சருக்கு தெரியும். என்ன ஈரோட்டில் இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா கேன்சர் நோய், புற்றுநோய், அதற்கு தீர்வு வேண்டும். ஏற்கனவே நாம் சொல்லி இருந்தோம், நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் பொழுது ஈரோட்டுக்கு ஒருங்கிணைந்த ஒரு கேன்சர் மருத்துவமனையை நாங்கள் கொண்டு வருகின்றோம். சித்தா, ஆயுர்வேதா, இங்கிலீஷ் மெடிசன் எல்லாமே அதில் இருக்கும். ஒருங்கிணைந்த ஒரு மருத்துவ வளாகம் ஈரோட்டுக்கு வேணும். இது யாருனால செய்ய முடியுங்க? தேசிய ஜனநாயக கூட்டணியால் மட்டும்தான் செய்ய முடியும். இன்னைக்கு ஈரோட்டுக்கு இருக்கக்கூடிய சாயப்பட்டறையினுடைய பிரச்சனை, கழிவு நீர் சுத்தப்படுத்த எஸ்டிபி போடணுங்க ஐயா, சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் யாராவது கொண்டு வர வேண்டும் என்றால் அதையும் இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியால் தான் கொண்டு வர முடியும். ஆனால் ஈரோட்டு மக்களுடைய அடிப்படை பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி. அதற்கு ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் அண்ணன் விஜயகுமார் அவர்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் மாற்றம் இங்கே வரும். சகோதர சகோதரிகளே.